இன்றைய நவீன காலத்தில் ஆண்கள் சந்தித்து வரும் பெரும் பிரச்சனையாக விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கிறது. இதனால் அவர்களின் திருமண உறவில் விரிசல் ஏற்படும் நிலைக்கும் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். இந்த பிரச்சனை குறித்து வெளியே சொல்ல முடியாமலும் சரியான தீர்வு என்ன என்பது தெரியாமலும் மனம் மற்றும் உடல் ரீதியாக ஆண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். 20 ஆண்டுகளாக தான் ஆண்களுக்கிடையே இந்த பாதிப்பு அதிகரித்து வருகிறது என்ற ஆராய்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக உணவு முறை மாற்றமும் மன அழுத்தமும் சொல்லப்படுகிறது. இதற்கு மருத்துவ சிகிச்சைகள் இருந்தாலும் இயற்கை முறையில் முருங்கை பிசினை வைத்து விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு போன்றவற்றை சரி செய்யவும் இயலும். முருங்கை மரத்தில் இலை, பூ, காய், பட்டை என ஒவ்வொன்றும் மருத்துவ குணங்களை கொண்டது. அந்த வகையில் முருங்கை பிசினும் ஏகப்பட்ட மருத்துவ அம்சங்களை கொண்டது. முருங்கை பிசினை உலகத்தில் தெரியாதவர்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உடலை வலுப்படுத்த, உடலை இருக்க, உடலை நல்ல ஒரு கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள இந்த முருங்கை பிசின் மிகவும் நல்லது. முருங்கை பிசின் என்பது மரத்திலிருந்து வெளித்தள்ளக்கூடிய கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது. அதாவது முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய அதிகமான கால்சியம், சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து இவை அனைத்தும் பிசினாக உருவெடுத்து அந்த மரத்திலிருந்து வெளித்தள்ளும். முருங்கை பிசினை ஒன்றிரண்டாக பொடித்து நெய்யில் வறுத்து தூள் செய்து மிக எளிது. இந்த தூள் செய்த பொடியை இரவு நேரத்தில் கொதிக்கின்ற நீரில் போட்டு அப்படியே வைத்து அதிகாலையில் வடித்து சாப்பிட்டீர்கள் என்றால் மிக அற்புதமான பலனும் கிடைக்கும். நாம் உடற்பயிற்சி கூடங்களுக்கு சென்று உடலை தேற்றக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இது எதுவுமே செய்ய தேவையும் இல்லை. அதிகாலை 1 மணி நேரம் நடைப்பயிற்சி செய்து இந்த முருங்கை பிசினை ஊற வைத்து அப்படியே சாப்பிட்டுவிட்டு பல உணவை காலை உணவாக சாப்பிட்டு வந்தீர்கள் என்றால் ஒரு அற்புதமான உடற்கட்டு உடற்வாக்கும் கிடைக்கும். முருங்கை பிசினை இடித்து தூள் செய்து பாலில் கலந்து சிறிது கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வர ஆண்மை அதிகரிக்கும், முகப்பொலிவும் பெறும். அதே போல இந்த பொடியை பாலில் கலந்து கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை அதிகரிக்கும், பாலியல் தொந்தரவுகள் பல நீங்கும். விந்தணுக்களை அதிகரிக்கும் ஆற்றல் இந்த பிசினுக்கு அபரிதமாகவே உள்ளது. வாய்வு தொல்லையால் அவதைப்படுபவர்களுக்கு முருங்கை பிசின் நிவாரணத்தை தருகிறது. தலைவலி இருந்தாலும் இந்த பிசினை பாலுடன் கலந்து சாப்பிட்டாலே நல்லது. பச்சை பிசினை காதில் ஒரு சொட்டு விட்டாலே போதும், காது வலி உடனே நின்றுவிடும். இந்த மரத்தின் வேர் மற்றும் பிசின் சம்பந்தப்பட்ட டானிக்குகளை அல்லது லேகியங்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நரை சீக்கிரம் வராமல் தள்ளி போகும். மேலும் இந்த பூவுக்கும் தாது விருத்தி செய்யும் குணமும் உண்டு.